ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. அதாவது போன ஜென்மத்தில் வந்து நம்ம என்ன பாவ புண்ணியம் வந்து பண்ணமோ அதுக்குண்டான பாவ புண்ணிய பலன்களை வந்து கரெக்டாக வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது புத்தர காரகன் சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ஒருத்தங்களை வந்து குழந்தை செல்வம் மூலிமா வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை வந்து அடையிறாங்க, குழந்தை மூலிமா வந்து நிறையா ஒரு மன மகிழ்ச்சி வந்து கிடைக்குது அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் வந்து குரு பகவான் தான். குரு பகவான் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் வந்து நல்லா பலம் பெற்றிருக்கும்போது தான் குழந்தைங்க மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, ஆண் வாரிசு வந்து கிடைக்கிறது, அப்புறம் குழந்தைங்க வந்து நல்லா நிறைய சம்பாரித்து கொடுக்கறது, நல்ல முறையில் வந்து பெற்றோர்களை வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அந்த குரு வந்து நல்லா இருந்தால் தான் வந்து அது நடக்கும். அதே குரு எங்காவது பாவகிரகங்களோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து அந்த குழந்தைங்க மூலிமா வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து அனுபவிக்கிறது, குழந்தை பிறப்பே இல்லாமல் போகிறதுக்கு காரணம் இந்த குரு பகவான் வந்து வீக்காயி ஜாதகத்தில் இருக்கிறது தான் வந்து ஒரு முக்கிய காரணம். அதுக்கப்புறம் வந்து தனகாரகன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். பணத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான் தான். நேர்மையான சிந்தனை அப்படிங்கிறது வந்து குருவுடையது தான். நேர்மையாக இருக்கிறாங்க, நேர்மையாக நடந்துக்கிறாங்க, அதாவது எந்த ஒரு தவறும் இல்லாமல் நேர்மையாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து குரு தான் வந்து காரணம். அதுக்கப்புறம் வந்து கௌரவம் உடையவங்க யாருன்னா அந்த குரு பகவான் தான். கௌரவ குறைச்சலான ஏதாவது சம்பவங்கள் நடந்ததுன்னா உடனே வந்து அந்த இடத்த விட்டு வெளியேறிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உயர்ந்த மனிதர்கள்னு சொல்லக்கூடியவங்க வந்து இவங்க தான். இப்போ ஒரு பெருந்தன்மையாக வந்து நடந்துக்குவாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நாலு பேர்த்துக்கு முன்னாடி வந்து ஒரு பெருந்தன்மையாக நடந்துக்கிறது அப்படிங்கிறது குருவுடைய தன்மை. போது வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னா அந்த குருவுடைய கடாட்சம் இருக்கும்போது தான் வந்து சுபகாரியங்கள் வந்து நடக்கும். அப்புறம் ஆசிரியராக இருக்கிறது, யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறது, இது எல்லாமே வந்து குரு பகவான் தான். இப்போ தொழில்கள்னு பார்க்கும்போது வட்டி தொழில், பேங்கில் வந்து கேஷியராக வந்து வேலை பார்க்குறது, அப்புறம் வந்து ஒரு கௌரவமான தொழிலில் இருக்கிறது எல்லாமே வந்து குரு பகவான் தான். தங்க கடை வச்சுருக்கிறாங்க அப்படின்னாலுமே வந்து குரு பகவானுடைய அருள் இருந்தால் தான் வந்து அந்த தங்க கடை வந்து வைக்க முடியும். நீதிபதியாக இருந்து தீர்ப்பு சொல்கிறது யார் அப்படின்னா இந்த குரு பகவான் தான். நடுநிலையாக ஒருத்தங்களுக்கு வந்து தீர்ப்பு சொல்கிறது வந்து இந்த குரு பகவான் தான். குரு பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது என்ன மாதிரி நோய்களை வந்து ஏற்படுத்துவார் அப்படின்னா அது வந்து மஞ்சக்காமாலை நோயை வந்து ஏற்படுத்துவார். மூக்கில் வந்து பிரச்சனையை வந்து கொடுக்கறது வந்து குரு தான்.
அதுக்கப்புறம் வந்து உடம்புல வந்து கல்லீரல் வந்து சம்மந்தப்பட்டவர் வந்து குரு பகவான் தான். குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா கல்லீரலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. குரு பகவான் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த பிரச்சனையை வந்து கொடுப்பார். உடம்புல வந்து கொழுப்பு வியாதி ஏற்பட்டிருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் குரு பகவான் தான். குரு பகவானுக்கு அதிர்ஷ்ட கலர்னு பார்க்கும்போது மஞ்சள் கலர் வந்து குரு பகவானுக்கு வந்து அதிர்ஷ்ட கலராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மூணாம் எண் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக வந்து இருக்கும். குரு பகவானுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். வியாழக்கிழமை வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா அங்கே வந்து முருகன் வந்து குருவாகவே வந்து காட்சி அளிக்கிறார். அங்கே போயிட்டு வர்றது வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் தான் போய் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். எப்பவுமே வந்து ராசியாதிபதி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். இருந்தாலுமே வந்து அவர் வந்து இன்னொரு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீட்டில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலனை வந்து ஏற்படுத்துவார். ஆறாம் இடத்துல வந்து நல்ல விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னா உத்தியோகம் இருக்குது. அதாவது கடனை எதிர்பார்த்தீங்கன்னா அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. பேங்க்கில் வந்து லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அவர் வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலுமே பொருளாதார ஸ்தானங்களை வந்து பார்வை செய்வார். ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியை வந்து பார்ப்பார். ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு விருச்சிக ராசி பார்ப்பார். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது ராசி வந்து பார்ப்பார். அதுக்கப்புறம் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். ரெண்டாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. பத்தாம் வீட்டையுமே ரெண்டாம் வீட்டையும் குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. பன்னிரெண்டாம் வீட்டையும் வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா பத்தாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. அப்புறம் வந்து வேலையில் வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். அப்புறம் வந்து அவர் தனஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு குதூகலமான அமைப்பு, பண வருமானம் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. பனிரெண்டாம் இடத்தை வந்து சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கிறதுனால சுப விஷயங்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு முக்கிய செலவுகள் வந்து பண்ணுறது, இந்த சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
ஆறாம் இடம் அப்படிங்கிறது எதிர்ப்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசியாக இருந்தாலுமே வந்து அவர் பொருளாதார ஸ்தானங்களை பார்க்குறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து வழங்கும். தனாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தனுசு ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்து பதினொன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் வர்றது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்குங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் வந்து அவர் மூன்றாம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். மூன்றாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது மன தைரியம் இருக்குது, முயற்சிங்கிற முயற்சி ஸ்தானம் சொல்கிறது தான் வந்து மூன்றாம் இடம். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் வந்து மூன்றாம் இடத்துல தான் இருக்குது. அப்புறம் இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறதும் வந்து மூன்றாம் இடம் தான். அப்போ இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னா மூன்றாம் இடம் வந்து பலம் பெறணும். அதன் அடிப்படையில் மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கிறதுனால யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிட்ருக்கும். சனி பகவான் வந்து தொழில் காரகன் அப்படிங்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்துவார். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலைக்காரங்க வந்து அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. ஜென்ம ராசியை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்வை செய்கிறார். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ஜென்ம ராசியை வந்து யோகாதிபதி வந்து பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா குழந்தை பிறப்பு, மன மகிழ்ச்சி, குல தெய்வத்துடைய அருள் கிடைக்கிறது. அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கும். செவ்வாயுடைய காரகத்தன்மையை வந்து அதாவது செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால உடம்புல கொஞ்சம் சுறுசுறுப்பு அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும், எதையுமே வந்து ஸ்பீடாக செய்வீங்க. அப்புறம் உடம்புல கொஞ்சம் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால் உடம்பை வந்து கொஞ்சம் கூலிங்காக வச்சுக்கிறது வந்து நன்மை அளிக்கும். ஒரு சிலர் தனுசு ராசிக்காரங்க வந்து குலதெய்வ வழிபாடை வந்து மேற்கொள்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. யோகாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா தனஸ்தானத்தை வந்து உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்வை செஞ்சு லாபாதிபதி வந்து ஆட்சி பலம் பெற்றுக்கிறதுனால ஒரு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, ஒரு சேமிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இந்த சுக்கிரன் வந்து எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் வந்து அவர் லாபஸ்தானத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பன்னிரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகும்போது சுபவிரய செலவுகள் வந்து ஏதாவது ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கூட்டாளிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், கௌரவஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதி வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா பத்தாம் வீட்டை வந்து குரு பகவானும் வந்து பார்வை செய்கிறார். அப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு தர்ம கர்மாதிபதிங்கிற ஒரு அமைப்பு. அப்படிங்கும்போது இந்த மாதங்களில் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து அனுபவிப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால கேது திசையோ இல்லை கேது புத்தியோ வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து சின்ன சின்ன சிக்கலை வந்து கொடுக்கும். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை வந்து பத்தாம் வீட்டுக்கு இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் வந்து எதுவுமே வந்து வராது. புதனும் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி வந்து பத்தாம் இடத்துலேருந்து லாபஸ்தானத்துக்கு வந்து போயிடுவார். இதுவும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் லாபஸ்தானத்துக்கு போகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏழாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு லாபத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள், இதில் வந்து லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் வச்சு முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதனால வெறும் ராசி மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் வந்து போட மாட்டாங்க. ஆனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆயிடுவாங்க. பொருளாதாரம் வந்து மிக மிஞ்சிய ஒரு பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும்.
அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள் தான் வந்து அதை முடிவு பண்ணும். இன்னும் சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து குரு பலன் வந்து வந்துடும், ஆனால் திருமணம் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டுட்டே வந்து வரும். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து ஆறாம் பாவத்தையோ இல்லை பன்னிரெண்டாம் பாவத்தையோ இயக்கிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையாயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையாக வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.